டிசம்பர் பதினாறு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முத்துப்பாண்டி கொண்டுட்டு வந்த பணியாரத்தை பாண்டியம்மா சவுந்தரபாண்டி இவங்க ரெண்டு பேரையுமே எடுத்து வச்சு நல்லா ஒரு வெளுத்து வெளுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அம்மா உனக்கு வேணும்னா எடுத்து சாப்பிடு அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்கிறாங்க. அந்த பணியாரத்தோட வாடையை வச்சே யார் செஞ்சதுன்னு எனக்கு தெரியும். அவ சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு வந்து ஸ்டேஷனுக்கு கொடுப்பாளாம், ஆனால் உன்னோட இந்த வீட்டில் வந்து வாழ மாட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. யார் செஞ்சிருப்பா? அந்த ரோட்டோரமாக கடை போட்டிருக்குதே அந்த பொன்னம்மா பாட்டி, அதுதானே செஞ்சிருக்கும் அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்லிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. என்னப்பா இன்னும் இதை உன்னால் கண்டுபிடிக்கவே முடியலையா? இந்த பணியாரத்தை என் மதினி தான் செஞ்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அந்த விளங்காதவன் நொசக்கி செஞ்ச பணியாரமா இது? ஐயையோ எனக்கு இப்போவே வயிற்று பரட்டுதே, வாந்தி வர மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வாமிட் எடுக்கிறதுக்காக ரூமுக்குள்ளே ஓடி போயிடுறாங்க சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும். வீட்டில் எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்ப ரத்னா திடீர்னு அவங்களுடைய சேல்ரி கவரில் இருந்து கொஞ்சம் பணத்தை தனியாக எடுத்துட்டு வந்து சண்முகத்திட்ட கொடுக்குறாங்க. இந்த நே இந்த மாதம் என்னோட குடும்ப செலவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இத்தனை நாளாக நீ செலவுக்கு பணம் கொடுத்து தான் இந்த குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்துச்சா? என்ன புதுசு புதுசாக ஆளாளுக்கு ஏதேதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே உனக்கும் தனியாக குடும்பம் ஆயிருச்சு, அப்போ நாங்களும் சம்பாதிக்க போகிறோம், எல்லாருமே ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பணம் கொடுத்தாதானே ஏதாவது ஒரு சின்ன சேமிப்புனாவது உன்னால் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பரணிக்கு கோபம் வருது. ஏன் இந்த குடும்ப செலவுக்கு பணம் கொடுக்க சொன்னேன்னு இந்த பிரச்சனைக்குள்ளே என்னையே இழுத்து விடுறியா? நீ பணம் கொடுக்கறதுக்கு நான் தான் காரணமா அப்படின்னு கேட்குறாங்க. நீ எல்லாம் காரணம் இல்லை, நாங்களும் இந்த குடும்பத்தில் இப்போ கொஞ்சம் சுமையை சுமக்கலான்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எசக்கியும் ஆமாண்ணா அக்கா சொல்கிறது சரிதான், இந்த வீட்டில் நாங்கள் சாப்பிட்றதுக்கு தங்குறதுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் பணம் கொடுத்தாரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பரணிக்கு கோவம் வருது. இது உங்கள் தாய் வீடு, இது என்ன ஹோட்டலாக லாட்ஜா எல்லாரும் காசு கொடுத்து தங்குறதுக்கு? யாராவது இங்கே தங்குறதுக்கு திங்கிறதுக்கும் காசு கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அக்காவது வேலைக்கு போகுது, கொஞ்சம் பணம் வச்சிருக்குது, நான் எந்த ஒரு வேலைக்குமே போகலைல்லண்ணே, பேசாமல் நான் உனக்கு இந்த வளையலை கொடுத்தாரேன், இதை நீ வச்சுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சண்முகத்துக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. மரியாதையாக இங்கேருந்து போயிருங்க, என் வாயை பிடுங்கிட்டு இருக்காதீங்க, எனக்கு கோவம் வந்தால் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, ஆளாளுக்கு என்ன சட்டம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்களா? அப்படி காசு கொடுத்து இந்த வீட்டில் நீங்கள் இருக்கணும்னா யாரும் இந்த வீட்டில் இருந்து வேலை வெட்டிக்கு போகக்கூடாது, எல்லாருமே வீட்லேயே இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சண்முகத்துக்கிட்ட தங்கச்சிங்க இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிட்டதை பார்த்துட்டு முத்துப்பாண்டிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ரூமில் போய் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க பணம் கொடுத்ததும் சரிதான், ஏன்னா அவங்க எல்லாருமே இப்போ வேற குடும்பத்தில் வாழ போயிருக்கிறாங்கல்ல, அதனால தான் அவங்க இங்கே வந்து தங்குறதுக்கு பணம் கொடுக்குறாங்க, பேசாமல் அதை நம்ம வாங்கியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சண்முகம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
என்னடா நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற, நீ இந்த மாதிரி பேசுகிற ஆளே இல்லையே அப்படின்னு ச சண்முகத்துக்கிட்ட பரணி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அதை இசக்கி ஒட்டி கேட்டாராங்க. ஓ பணம் வாங்கியிருக்கலாமா, சரிண்ணே இந்த இந்த வளவியை நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு கழட்டி கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஊர் பஞ்சாயத்தை வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு பார்த்தா ஒரு டிவிஎஸ் பைக்கு ஃபுல்லாக ஸ்நாக்ஸாக ஏற்றிக்கிட்டு சண்முகத்தை கிராஸ் பண்ணி போகிறாங்க. உடனே உடன்குடி சொல்கிறாங்க, என்னடா உன் கல்யாணம் உன்னோட கடைக்கு எதிராகவே இன்னொரு கடை வந்துடும் போலயே, யார் அது அப்படின்னு வண்டியை எடுத்துகிட்டு வேகமாக போய் நிறுத்தி பார்க்குறாங்க. அது நம்ம இசக்கி. அதை பார்த்த உடனே சண்முகத்துக்கு பயங்கர சக்கிங்காக இருக்குது.